Namba Aathu Periyava கோலாகல கொலு கொண்டாட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து.
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. நம்மாத்து பெரியவா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஹாய், என்னடா நவராத்திரி கொலு ஷூட்டிங் வந்துட்டு எங்கேயோ லிஃப்ட்ல நிக்கிறேன்னு பாக்குறேடா. ஜெயச்சந்திரன் நகர்ல சிந்தூர் கிரீன் பார்க் அப்பார்ட்மெண்ட்ல பள்ளிக்கரணையில இருந்து தான் பேசிட்டு இருக்கேன். இங்க ஒருத்தராத்துக்கு நவராத்திரி கொலு ஷூட்டிங்காக தான் வந்திருக்கோம். லிஃப்ட்ல வரவேற்று ரொம்ப பிரம்மாண்டமா கொலு வச்சிருக்கா.
நம்மாத்து பெரியவா சேனலை வருக வருக என்று வரவேற்கிறோம். வாங்கோ, எங்காத்து கொலு பார்க்க வாங்கோ.
அவசியம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஸ்ரீ மகா பெரியவா சரணம். நம்பாத்து பெரியவா கோலாகல கொலு கொண்டாட்டத்துல பள்ளிக்கரணைக்கு கொலு பாக்குறதுக்காக உங்களை அழைச்சிட்டு போறோம் அப்படின்னு சொன்னோம். ரொம்ப பிரம்மாண்டமா நம்மளுக்கு வரவேற்பு கொடுத்திருக்கா. ரத்னா மாமி சுகுமார் மாமா தம்பதிகள் ஆத்துக்கு தான் இன்னைக்கு கொலு பார்க்க வந்திருக்கோம். அவளுடைய புள்ள மாட்டு பொண்ணு Harini SaiBalaji அவாத்துக்கு தான் கொலு பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். அவாத்து கொலுவை பார்த்துட்டு ஒரு முக்கியமான இடத்துக்கு உங்களை அழைச்சிட்டு போக போறோம். தமிழ்நாட்டை விட்டு அதர் ஸ்டேட்டுன்னு தான் சொல்லணும். ஆமா, உலகளந்த பெருமாளா இருக்கக்கூடிய திருப்பதி வெங்கட நாராயண பெருமாளை தரிசனம் பண்றதுக்காக உங்க எல்லாரையுமே நம்மாத்து பெரியவா சேனல் மூலமா புரட்டாசி மாசம் அதுவுமா ஆந்திரா அழைச்சிட்டு போக போறேன். அதுக்கு முன்னாடி ஹரிணி மாமியாத்து கொலு எப்படி இருக்குன்றத பாத்துடலாமா? வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
இப்போ நம்ம பார்க்கறது வந்து அகோபில மடம் நவ நரசிம்மர். நவ நரசிம்மர் ஒரே இடத்துல தரிசனம் பண்ணணும் அப்படின்னா பள்ளிக்கரணை ஹரிணி மாமியாத்துக்கு வந்துடலாம். ஒரே இடத்துல அத்தனை நரசிம்மரையும் தரிசனம் பண்ணலாம். நவ நரசிம்மரை தொடர்ந்து இப்போ இவாத்துல ரொம்ப வித்தியாசமா இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறோம். நவகிரகங்களுக்கு ஆஹ் பொம்மை வச்சிருக்கா பாருங்க. பொதுவா நவகிரகம் அப்படின்றது வந்து நம்ம சந்நிதியில கோவில்கள்ல தான் நம்ம வந்து பிரதட்சணம் பண்ணுவோம். இங்க நவகிரகம் ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி நவகிரகத்துக்கு பொம்மை வச்சிருக்கா. It's very unique இந்த இவாத்து கொலுவுல.
இப்போ ஹரிணி மாமியாத்து கொலு பார்த்துட்டு உங்களை வந்து திருப்பதி அழைச்சிட்டு போறேன் அதர் ஸ்டேட்டுக்கு, ஆந்திரா அப்படின்னு சொன்னேன். ஆக்சுவலா வந்து நம்ம இப்போ ஆல் ஓவர் இந்தியா பிரயாணம் பண்ண போறோம். இன்னைக்கு வந்து நம்மளுக்கு ராசி பலன்ல பிரயாணம்னு எழுதியிருக்கு போல் இருக்கு. ஆஹ் இந்தியாவுல இருக்கிற எல்லா ஆஹ் மாநிலத்தில இருந்தும் அங்கங்கிருந்து வாங்கப்பட்ட பொம்மைகள் இந்த இடத்துல தனியா அதுக்குன்னு ஒரு அஞ்சு படி செட் பண்ணி ரொம்ப அழகா வச்சிருக்கா. ராஜஸ்தான், குஜராத், மணிப்பூர் எல்லா இடத்துல இருந்தும் எங்கெல்லாம் வந்து போறாளோ அங்கெல்லாம் வந்து பொம்மை வாங்கி வச்சிருக்கா. இன்னும் ஒரு சர்ப்ரைசிங் விஷயம் என்ன அப்படின்னா, அங்க வந்து நவகிரகத்துக்கான பொம்மைகள் பார்த்தோம். இந்த இடத்துல பார்த்தேன்னா பனிரெண்டு ராசிகளுக்கு, இதுவும் வந்து இவாத்துல தான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறோம். பனிரெண்டு ராசிகளுக்கான பொம்மைகள் இங்க வந்து வச்சிருக்கா. மேஷத்துல ஆரம்பிச்சு மீனம் வரைக்கும் பன்னெண்டு ராசிக்கும் அந்த ராசியோட அந்த படம் வரைஞ்சு பொம்மை அந்த இது இருக்கிற உருவம் இருக்கிற பொம்மைகள் வச்சிருக்கா. இன்னும் ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயத்த ஒரு ஃபியூ செகண்ட்ஸ்ல உங்க எல்லாருக்குமே சொல்ல போறேன். ஸ்டே டியூன்டு, வெயிட் பண்ணுங்க. நான் சொன்ன அந்த ஆச்சரியமான விஷயம் வந்து இதுதான். பொதுவா நம்ம என்ன சொல்லுவோம், இதெல்லாம் எங்க அம்மா யூஸ் பண்ண பொம்மை, எங்க பாட்டி யூஸ் பண்ணதுன்னு. இவாத்துல பார்த்தீங்கன்னா எள்ளு பாட்டி அவ யூஸ் பண்ணது மோர் தென் நூத்தி ஐம்பது வருஷத்துக்கு முற்பட்ட பொம்மைகள். அதெல்லாம் வந்து இவ்வளோ அழகா பாதுகாத்து இந்த படியில வந்து பழங்கால அந்த ட்ரெடிஷனை நினைவுபடுத்துற மாதிரி அழகா வச்சிருக்கா. நான் சொன்ன அந்த ஒரு ரொம்ப சர்ப்ரைசிங் விஷயம் இன்னும் வெயிட் பண்ணிட்டு இருக்கு. வெயிட் பண்ணுங்க, சொல்றேன்.
இப்போ நீங்க பாக்குறது வந்து ஒரு மைக்கூடு இங்கு பாட்டு, அதுல வந்து பேனா நிறுத்தி வச்சிருக்கா இல்லையா? இது வந்து கையாலே பண்ணினது, நூல்ல மணியை கோத்து ஃபுல்லா ஹேண்ட்மேடு தான் இது. அந்த இங்கு பாட்டை வந்து அவ்வளோ அழகா டெக்கரேட் பண்ணி மேல அந்த பேனாவுக்கும் வந்து இது பண்ணியிருக்கா பாருங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் இது வந்து ஹேண்ட்மேடு தான், இப்போ புதுசா பண்ணது கிடையாது. இதுவும் அவாத்துல ஆஹ் ரொம்ப பரம்பரை பரம்பரையா ஒரு நூறு வருஷங்களுக்கு முன்னாடியிலேருந்து எவ்வளோ அழகா அதை பாதுகாத்து இவ்வளோ பிரம்மாண்டமா வெரி ஹைலைட்டடா இருக்கு இந்த ஒரு விஷயம் இவாத்து கொலுவுல. இப்போ நீங்க பாக்குற இந்த யானை வந்து இப்போ இந்தியாவையும் தாண்டி போக போறோம். ஜெர்மனிலேருந்து இங்க வரவழைக்கப்பட்டிருக்கு. ரொம்ப ஸ்பெஷல் ப்ரொடெக்ஷனோட அந்த யானைகள் வந்து இங்க இறங்கி இருக்கு. ஜெர்மன்லேருந்து வாங்கப்பட்டது. அவ்வளோ பெரிய யானையை ஜெர்மன்லேருந்து வர வைக்கும் போது இந்த குட்டி அணில் வராம இருக்குமா என்ன? அதனால இந்த அணிலும் யானையோட சேர்ந்து யானையோட முதுகுல ஏறி உட்காந்து ஜம்முன்னு இந்தியாவுக்கு வந்தாச்சு பாருங்கோ.
वृन्दावनभुवि वृन्दारकगण वृन्दारादितवन्देऽहं कुन्दाभामलमन्दस्मेर् सुधानन्दं सुहृदानन्दम्।
ஏழு கொண்டலவாடா வெங்கடரமணா கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா கோவிந்தா
ஏழு கொண்டலவாடா வெங்கடரமணா கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா கோவிந்தா. இந்த வருஷத்தோட தீம் பார்த்தேன்னா திருப்பதி ஏழுமலை வெங்கடேசா. இதுதான் எ ட்ரிப் டு திருப்பதி. இதுதான் இந்த வருஷம் தீமா வச்சிருக்கோம். திருச்சானூர் டு திருப்பதி நம்ம டிராவல் பண்ண போறோம். ஓகேவா? இப்போ நம்ம திருப்பதி அந்த ஏழு மலை பார்த்திருப்பேல, அந்த ஏழு மலை சுவாமியோட ஃபேஸ் மாதிரியே இருக்கும். அதனாலதான் இந்த இது வச்சிருக்கோம், இந்த டிஸ்பிளே வச்சிருக்கோம். ஏழு மலையும் சுவாமியோட ஃபேஸ் அப்படியே டெபிக் பண்ற மாதிரி இருக்கும். இந்த போட்டோ அதுக்காக தான் வச்சிருக்கோம். இப்போ இந்த கீழ் செட்டப் கீழே செட்டப் பார்த்தீங்கன்னா திருச்சானூர்ல அம்மவாரு கோவில்லேருந்து பத்மாவதி தாயார் கோவில்லேருந்து நம்ம அப்படியே டிராவல் பண்ணி ஆறு மலை தாண்டி ஏழாவது மலையா வெங்கடாதிரி ரீச் பண்ண போறோம்.
டெம்பிள்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி ஆறு மலை தாண்டி ஏழாவது மலை ரீச் பண்ண போறோம். அந்த ஆறு மலையோட பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் மலையோட பேரு சேஷாத்ரி. அதனாலதான் இந்த சேஷத்து மேல சுவாமி உட்கார்ந்துன்னு இருக்கிற மாதிரி வச்சிருக்கோம். இதுவும் ஒரு நூறு வருஷம் பழமையான ஒரு கட்டையால செஞ்ச ஒரு பொம்மை, உட்டுல பண்ண ஒரு பொம்மை. அடுத்து பார்த்தீங்கன்னா நீலாத்ரி. நீலா தான் வந்து சுவாமியோட முதல் பக்தையா சொல்றா. அதனால இந்த நீலாத்ரின்னு அந்த மலைக்கு அந்த பேர் இருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா கருடாத்ரி. கருடாத்ரின்னா அந்த கருடன் மேல சுவாமி உட்கார்ந்துன்னு இருக்கிற மாதிரி அதை டெபிக்ட் பண்ணியிருக்கோம். அடுத்து அஞ்சனாத்ரி. இது நம்ம யூஸ்வலா திருப்பி கீழே இறங்கி வரும்போது ஒரு பெரிய ஆஞ்சநேயர் சிலை ஒண்ணு பார்ப்போம். அதுதான் அந்த அஞ்சனாத்ரி மலையோட அந்த இடம். அடுத்தது இப்படி போனேன்னா விருஷபாத்ரி. அதனாலதான் விருஷபம் வச்சிருக்கோம். அங்க ஒரு நந்தி இருக்கும் அந்த இதுல. அடுத்தது வந்து நாராயணாத்ரி. நாராயணாத்ரி தான் வந்து ஆதிநாராயணர் கோவில் அங்க இருக்கு. இந்த பாலாஜி பெருமாள் கோவில் வரத்துக்கு முன்னாடியே அங்க இந்த ஆதிநாராயண பெருமாள் கோவில் இருந்ததா ஒரு வரலாறு இருக்கு. அதுக்கப்புறம் நம்ம ஏறி வெங்கடாத்ரி போவோம். வெங்கடாத்ரியில நம்மளுக்கு யூஸ்வலா நம்ம யூஸ்வலா பண்ற எல்லாமே அதுல வச்சிருக்கோம். ஸ்ரீவாரி உண்டியல் வச்சிருக்கோம். அப்புறம் வந்து முடி காணிக்கை பண்றவா அது வச்சிருக்கோம். யூஸ்வலா நிறைய கல்யாணங்கள் அங்க நடக்கும். அதனால marriages are made in Tirupati அப்படின்னு போட்டு அதை வச்சிருக்கோம். சுவாமியோட துவஜஸ்தம்பம், கர்ப்பகிரகம் எல்லாமே மாடலா பண்ணி வச்சிருக்கோம்.
இவ்வளவு நாழி திருப்பதி வந்து அந்த ஆறு மலைகள் தாண்டி ஏழாவது மலை பெருமாளை தரிசனம் பண்றதுக்கு ரொம்ப அழகா எக்ஸ்பிளைன் பண்ண ஹரிணி மாமி வந்து கையில டைஸோட நிக்கிறா அப்படின்னு யாரும் யோசிக்க வேண்டாம். இப்ப நம்ம வந்து திருப்பதி ட்ரிப் வந்து அது வந்து ஒரு ஹோலி கம் ஜாலி ட்ரிப். அதனால இங்க கொலு பார்க்க வர்ற குழந்தைகளும் வந்து ரொம்ப என்டர்டைனிங்கா இருக்கணும் அப்படின்றதுக்காக திருப்பதி மலை ஏறுறது ஒரு கேம் மாதிரி செட் பண்ணிருக்கா. இப்போ நம்ம இந்த விளையாட்டுக்குள்ள போய் எப்படி விளையாடுறதுன்னு பார்க்கலாம்.
இப்போ இந்த திருச்சானூர் டு திருப்பதி போற அந்த வழியை வந்து நாங்க ஒரு கேம் மாதிரி செட் பண்ணியிருக்கோம். இது வந்து கண்டிப்பா டிவோஷனலாவும் இருக்கணும், என்டர்டெய்னிங்காகவும் இருக்கணும், ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்ற மாதிரியும் இருக்கணும். அப்படிங்கிறதுனால தான் இந்த ஒரு தீமை செலக்ட் பண்ணோம். எல்லாருமே அதோட கனெக்ட் ஆகணுங்கிறதுனால சின்னவாலேருந்து ரொம்ப வயசானவா வரைக்கும் எல்லாரும் ஈஸியா விளையாடி கண்டிப்பா ப்ரைஸ் ஜெயிக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களோட இன்டென்ஷன். இப்போ பார்த்தீங்கன்னா டைஸ் கொடுத்துருவோம். அதுக்கான ரூல்ஸை சொல்லிடுறேன். இப்போ இந்த டைஸ் கொடுத்துடுவோம் கையில. அந்த டைஸை நீங்க வந்து த்ரீ டைம்ஸ் ரோல் பண்ணலாம். Maximum number of chances for each person is three times. எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ண போறோம்னா திருச்சானூர் அம்மவார் கோவில்லேருந்து ஸ்டார்ட் பண்ண போறோம். நடு நடுவில் பார்த்தீங்கன்னா லட்டு கவுண்டர்ஸ் வச்சிருக்கோம். எப்பப்பெல்லாம் நீங்க லட்டு கவுண்டர்ஸ்ல லேண்ட் பண்றீங்களோ அப்பெல்லாம் உங்களுக்கு ஒரு லட்டு பிரைஸ் உண்டு. ஒரு பிரசாதம், லட்டு பிரசாதம் பிரைஸா கொடுக்குறோம். நடுவில் வந்து கபில தீர்த்தம் வச்சிருக்கோம். எப்பெல்லாம் நீங்க அங்க லேண்ட் பண்றீங்களோ உங்களுக்கு ஒரு ஜூஸ் பாட்டில் பிரைஸா கொடுக்குறோம். அதே மாதிரி ஸ்பெஷல் தர்ஷன் டிக்கெட் அங்கங்க வச்சிருக்கோம். ஸ்பெஷல் தர்ஷன் டிக்கெட்ல நீங்க லேண்ட் பண்ணீங்கன்னா நீங்க ரெண்டு மூவ் முன்னாடி ஜம்ப் பண்ணலாம். இந்த வெங்கடாதிரி நீங்க லேண்ட் பண்றதுக்கு எயிட்டீன்த் மூவ்ல வெங்கடாதிரி லேண்ட் பண்ற மாதிரி வச்சிருக்கோம். அது லேண்ட் பண்ணிட்டேன்னா நீங்க உங்களுக்கு ஃபிஃப்டி ருபீஸ் கேஷ் ப்ரைஸ் கொடுக்கறதா இங்க செட் பண்ணியிருக்கோம். இது வரைக்கும் நம்ம அதுக்கு நூறு பேர் வந்திருக்கா. அதுல பத்து பேர் மேல் திருப்பதி ரீச் பண்ணி ஐம்பது ரூபா கேஷ் ப்ரைஸும் வாங்கியிருக்கா. அதனால எல்லாரும் வாங்கணும் அப்படிங்கிறது தான் எங்களோட இன்டென்ஷன். வாழ்த்துக்கள்.
என்னடா இந்த டைஸ் இப்போ என் கையில இருக்குன்னு பாக்குறேளா? எப்படி ஆயிடுத்து பாருங்க. நம்பாத்து பெரியவா சேனல்ல இருந்து ஷூட்டிங் கொலு ஷூட்டிங் வரான்னு பார்த்தா என் கையில கொலு இது டைஸை கொடுத்து இங்க உட்கார வச்சு விளையாட வச்சுட்டா. இவ வந்து ஆக்சுவலா கொலு ஷூட்டிங்க்கு ரெஜிஸ்டர் பண்ணான்னு நினைச்சேன். கடைசியில பார்த்தா விளையாடுறதுக்கு தான் ரெஜிஸ்டர் பண்ணிருக்கா. இப்போ இந்த டைஸை நான் இங்க ரோல் பண்ணி திருப்பதி பெருமாளை ரீச் பண்ணிடுவேன். ஆல்ரெடி பாலாஜிக்கு ஒரு ஹை சொல்லிட்டேன். இப்போ இந்த டைஸை ரோல் பண்ணி என்னோட மெயின் டார்கெட் என்ன தெரியுமா? அந்த ஐம்பது ரூபாய்லாம் கிடையாது, லட்டு ஜூஸ். எனக்கு வந்து நான் இதை வின் பண்ணணும். டைஸை ரோல் பண்றேன். சான்ஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? ஸ்டார்ட் பண்ணலாமா?
ஸ்டார்ட். கோவிந்தா கோவிந்தா.
ஆரம்பமே அசத்தலா இருக்கே. கோவிந்தாவோட ஆரம்பிக்கிறோம்.
ஒன்னு, ரெண்டு, ரெண்டு,
லட்டு கிடைச்சிடுது. என்னோட ஒரு டார்கெட்டை நான் அச்சீவ் பண்ணிட்டேன்.
ரெண்டு,
ரெண்டு பிளஸ் ரெண்டு அதுவும் வந்து.
ரெண்டு, ஆறு. ஜூஸும் கிடைச்சிடுது.
கபில தீர்த்தம் ஜூஸும் என்னோட டார்கெட்டை நான் அச்சீவ் பண்ணிட்டேன்.
சூப்பர்.
சூப்பர்.
ஆஹ் இந்த ஹுண்டியல் பத்தி சொல்லியே ஆகணும். நாங்க வந்து ஒரு இதுவா தான் வச்சோம். இது வந்து ஒரு கொலுல வந்து ஒரு டிஸ்பிளேவா தான் வச்சோம். ஒரு மாமா வந்து மூணு மாசத்துக்கு ஒரு வாட்டி திருப்பதி போற ஒரு மாமா வந்து இதுல யார் பைசா போட்டாலும் நான் வந்து கொண்டு போய் பெருமாளுக்கு சேர்க்கிறேன் அப்படின்னு சொன்னதுனால அவர் தான் முதல்ல இதுல காசு போட்டார். இப்ப பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுல இருந்து ஒரு மூவாயிரம் ரூபாய் வரைக்கும் அதுல சேர்ந்துருக்கு. அதனால நாங்களும் எல்லார் பேரும் எழுதி வச்சுட்டு ரிலீஜியஸா கொண்டு போய் போட்டுட்டு அவளுக்கும் இன்ஃபர்மேஷன் கொடுக்கறதா அதுல ப்ராமிஸ் பண்ணியிருக்கோம். அதனால இன்னொன்னு வந்து இது வெள்ளிக்கிழமை வைக்கிறதுக்கு ரொம்ப ட்ரை பண்ணோம், எதுவுமே செட் ஆகல. கடைசியில பெருமாளும் நிக்கல, மலையும் நிக்கல, அந்த கோபுரம் கிடைக்கல. இந்த மாதிரி நிறைய சேலஞ்சஸ் இருந்தது. எல்லாமே வந்து புரட்டாசி சனிக்கிழமை அன்னைக்கு தான் செட் ஆச்சு. பெருமாளும் அன்னைக்கு தான் ஏறினார், இந்த மலையும் அன்னைக்கு தான் வச்சோம். அதனால எல்லாமே வந்து அவர் நினைச்சா மட்டும்தான் நடக்கும். அவருக்கு அவரை பார்க்க போறது திருப்பதிக்கு போறது மட்டும் இல்ல, ஒரு கொலு அவர் பேர்ல வச்சா கூட அவர் நினைச்சா மட்டும்தான் நடக்கும் அப்படிங்கிறது வந்து நாங்க இதுல கண்கூடா பார்த்தோம். Thank you so much for this opportunity.
இப்போ இந்த கொலு உண்டியல் வந்து எதுக்கு வச்சிருக்கோம் அப்படின்னு ஹரிணி மாமி சொன்னா, நம்பாத்து பெரியவா யூடியூப் சேனல் சார்பா திருப்பதி பெருமாளுக்கு கொண்டு சேர்க்கறதுக்காக எங்களால முடிஞ்ச ஒரு சிறு காணிக்கை.
Govinda Govinda.
ஹரிணி மாமி ஆத்து கொலுவுக்கு வந்துட்டு கொலு ஷூட்டிங் பண்ணிட்டு இங்க பாருங்க, நான் வின் பண்ணதுக்கு எனக்கு ஜூஸ் கிடைச்சிடுது. அவாத்து கொலுவுக்கு ட்ரெடிஷ்னல் கொலுவை தான் வீடியோ எடுக்க போறோம் அப்படின்னு நினைச்சிட்டு வந்தா இந்தியா மட்டும் இல்லாம உலகம் முழுக்க, உலகம் சுற்றும் வாலிபன் சொல்வாளோன்னு அந்த மாதிரி உலகம் முழுக்க சுத்தி பார்த்து எல்லா ஊர்லயும் எல்லா நாட்டிலையும் என்னென்ன பொம்மை இருக்கு எல்லாமே உலகம் முழுக்க சுத்தி பார்த்தாச்சு. அது மட்டும் இல்ல, திரும்ப நம்மளை கொண்டு வந்து ஆந்திராவிலே தள்ளிட்டா. இங்க வந்து ஆந்திராவில திருப்பதி பெருமாள் கோவில்ல நடக்கிற ஒரு கல்யாணத்தையும் பார்த்தாச்சு. கல்யாண சாப்பாடும் ரொம்ப பிரம்மாண்டமா நன்னா சாப்பிட்டாச்சு. அறுசுவை விருந்தோட திருப்பதி பெருமாளை சேவிச்சுட்டு ரொம்ப அழகா ஒரு கேமும் விளையாடியாச்சு. அந்த கேம்ல வின் பண்ணதுதான் இந்த ஃப்ரூட்டியோ ஜூஸும் கூட ஒரு லட்டு. லட்டு அப்புறமா உங்களுக்கு நான் காமிக்கிறேன், ஆனா நான் மட்டும் தான் சாப்பிடுவேன். இந்த கேமையும் ஜெயிச்சாச்சு. நீங்க எல்லாருமே இந்த மாதிரி ஒரு பிரம்மாண்டமான கொலுவை பார்க்கணும் அப்படின்னா ஆக்சுவலா இது வந்து ட்ரெடிஷ்னல் கம் என்டர்டெயின்மெண்ட். வெறும் வந்து அந்த தெய்வீகம் அப்படின்றதுக்குள்ளேயும் வந்து நம்மளோட ஓன் ஹாப்பினஸும் இருக்கு அப்படின்றத விளக்குற மாதிரி தான் இந்த ஒரு கொலு. ஏன்னா ஆன்மீகத்துக்குள்ள ஆனந்தமும் இருக்கு அப்படின்றத சொல்றதா தான் இதை நான் வந்து பாக்குறேன். ஆஹ் ஸோ குழந்தைகளுக்கும் வந்து எப்படி கடவுளை ரீச் பண்றது அப்படின்றத சொல்றதுக்கு வந்து இந்த மாதிரி விளையாட்டுத்தனமா படிப்பு சொல்லுவோம் இல்லையா, ஈஸி வே டு லேர்ன் வந்து ரொம்ப விளையாட்டுத்தனமா சொல்லி கொடுக்கலாம் அப்படின்னு அந்த மாதிரி தான் வந்து பகவானை அடையறதுக்கும் நம்மளோட லைஃப்ல வந்து ரொம்ப ஈஸியா ஒரு ஃபன்னா கடவுளை ஒரு ஃப்ரெண்டா நினைச்சுட்டு போலாம் அப்படின்ற ஒரு தாத்பரியத்துல தான் இதை வச்சிருக்கா அப்படின்ற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். இப்போ இந்த கொலுவை இவ்வளோ அழகா அரேஞ்ச் பண்ண ரத்னா மாமி, சுகுமார் மாமா தம்பதிகளையும் ஹரிணி மா ஹரிணி சாய் பாலாஜி அவாளையும் உங்களுக்கு இன்ட்ரோடியூஸ் பண்றேன். எந்த ஒரு டென்ஷனும் பரபரப்பும் இல்லாம ரொம்ப ஜாலியா ஃபன்னா கொலு ஷூட்டிங் பண்ணின ஆத்துலதான் இப்ப நம்ம இருக்கோம். ரத்னா மாமி, சுகுமார் மாமா தம்பதிகள், ஹரிணி சாய் பாலாஜி அவளுடைய புள்ள, இவாத்துலதான் இவ்வளவு நேரம் நம்ம ஜாலியா கொலு பார்த்து என்டர்டெயினா ரொம்ப இதுவா இருந்தோம். இப்போ இந்த கொலுவை பத்தின அவளோட ஒரு தீம் எப்படி அவளுக்கு இது தோணித்து, எத்தனை வருஷமா இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி இது பேசிக்கா கேட்கிற கேள்விகள் அந்த மாதிரி எல்லாமே அவ கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சொல்லுங்க மாமி, எத்தனை வருஷமா நீங்க கொலு வச்சுட்டு இருக்கீங்க?
நான் கல்யாணம் ஆனதுலேருந்து நாற்பத்தி மூணு வருஷமாக கொலு வச்சிருக்கேன்.
சூப்பர். ஆஹ் இத்தனை வருஷமா இப்ப நூத்தி ஐம்பது வருஷத்து பொம்மைகள்லாம் காமிச்சல் இது. சோ அப்ப அந்த பொம்மைகளுக்கே தெரிஞ்சிருக்கு நம்ம எல்லாம் வந்து நூறாண்டு காலம் வாழ்கன்னு சொல்ற மாதிரி நம்ம எல்லாம் பத்திரமா இருக்கணும், அதுவே தெரிஞ்சுண்டு ரொம்ப சேஃபா சேஃபஸ்ட் ஜோன்ல இருந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஓவர் டு ஹரிணி மாமி, சொல்லுங்க, இந்த ஒரு தீம் வந்து இப்படி கேமோட வைக்கணும் அப்படின்றது உங்களுக்கு எப்படி தோணித்து?
நான் வந்து ஒரு டீச்சர். ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் கூட ஜென்ரலாக நான் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தேன். ஒரு வியாழக்கிழமை வரைக்குமே என்ன வைக்கிறது அப்படின்னு ஒரு கன்ஃபியூஷன்லேயே இருந்தோம். ஸ்டூடெண்ட்ஸ்ல என்னோட ஒன் ஆஃப் the students வந்து திடீர்னு கொண்டு வந்து இது மாதிரி ஒரு போர்ட் கேம் இருக்கு, நான் அவாத்துல வந்து ஒரு போர்ட் கேம் கொண்டு வந்து என்கிட்ட காமிச்சதுனால அதை வந்து இம்ப்ரோவைஸ் பண்ணி சரி நம்ம இதையே ஒரு தீமா வச்சா என்ன அப்படின்னு ஒரு விளையாட்டா ஆரம்பிச்சதுதான். ஆனா ஒரு ஒரு விஷயமும் நடக்கிறது பார்த்தா அந்த பெருமாளையே நினைச்சுதான் இங்க வந்திருக்காரு அப்படிங்கிறது தான் எங்களுக்கு ஒரு ஆழமா எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு கருத்தா இருந்தது. ஆஹ் அந்த மாதிரிதான் இந்த ஐடியா எங்களுக்கு கிடைச்சது.
சூப்பர். பொதுவா ஒரு ஆசிரியர் வந்து ஒரு அப்துல் கலாம், ஒரு இன்ஜினியர், ஒரு டாக்டர் எல்லாரையுமே வந்து ஒரு ஆசிரியர் உருவாக்குவான்னு அந்த ஒரு டீச்சிங் ப்ரொஃபஷன் மாறக்கூடாதுன்னு இங்கேயும் வந்து டைஸ் உருட்டி நம்பரை கவுண்ட் பண்ணி திருப்பதி பெருமாளை நீ இப்படிதான் போய் ரீச் பண்ணணும் அப்படின்றதையும் வந்து நீங்க ஒரு ஆன்மீகத்தை ரொம்ப ஆனந்தமா வெளிப்படுத்திருக்கீள். ஆஹ் நிஜமாவே பாராட்டுகள். ஏன்னா இது வந்து இந்த ஐடியாலஜி வந்து மோஸ்ட்லி யாருக்கும் ரொம்ப தெரிஞ்சிருக்காது, நோன் ஹஸ் டன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களுடைய இந்த முயற்சிக்கு பாராட்டுகள், வாழ்த்துக்கள். நம்பாத்து பெரியவா சேனல் மூலமா special appreciation from our side.
Thank you so much, thank you so much. Younger ஜென்ரேஷனுக்கும் இது போய் சேரணும், ஓல்டர் ஜென்ரேஷனும் என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு தான் இதை நினைச்சோம். அதனால தான் எல்லா ஏஜ் குரூப்ஸையும் கவர் பண்ணணும் அப்படின்னு நினைச்சுதான் இதை வச்சோம். அதனால thank you so much for this opportunity.
In fact வச்சதுல வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த பெருமாளை ரீச் பண்ணது ஒரு சின்ன குழந்தை தான்.
ஓ.
ஒரு
அட்டம்ப்ட்லேயே மூணு ஆறு போட்டு ரீச் பெருமாளை ரீச் பண்ணிட்டு ப்ரைஸும் வின் பண்ணான் அந்த பையன்.
ஆக்சுவலா இந்த கொலு இவ்வளவு அழகா இது பண்றதுக்கு அமையறதுக்கு வந்து உங்களோட கோஆபரேஷன் இல்லைன்னா நத்திங் is success. நீங்க வந்து எப்படி இவ்வளவு சப்போர்ட்டிவா எப்படி இதுக்கெல்லாம் வந்து இது பண்ணீங்க?
இது இந்த மலை செட் பண்றதுல இருந்துமே எல்லாமே ஒரு ஐடியா இருந்தது. ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் ஒரு இது ஒரு இது கொண்டு வந்தோம். அதுக்கப்புறம் அது எப்படி ஃபார்ம் ஆகுதுங்கிறது நமக்கும் தெரியாது. அது பெருமாள் பார்த்துட்டாரு, அவ்வளவுதான். அப்படியே கொண்டு வந்துட்டு இந்த வாங்குறது, இது பண்றது, திங்ஸ் செட் பண்றது, ஒரு ஐடியா சொல்லுவா. உடனே நான் வந்து ஓகே இப்படி பண்ணிக்கலாம் அப்படின்னா அப்புறம் இவனை வந்து கடை கடைக்கு அமுச்சு விடுறது, ஸோ அதெல்லாம் இவன் பார்த்துப்பான். அந்த மாதிரி மாத்தி மாத்தி ஒரு ஒரு இது பண்ணணும். அது திரும்ப ஒரு டூ டேஸ்ல செட்டப் முடிச்சிட்டோம்.
ஓ ஓகே. அப்ப அவரும் அந்த மலை மேல ஏறி போய் உட்கார்றதுக்கு டை சுருட்டி இருக்கார். ஒரு ஒரு நாளா ஒரு ஒரு நாளா டை சுருட்டி உருட்டி அங்க தாண்டி போய் அந்த இடத்துல செட் ஆயிட்டார். புரட்டாசி சனிக்கிழமை அன்னைக்கு. That is highlighted thing இதுல நடந்தது இல்லையா?
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா.
குட். ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு இங்க வந்து இது கொலு வீடியோ ஷூட்டிங் அப்படின்றதெல்லாம் தாண்டி இந்த மாதிரி ஒரு விஷயம் கண்டிப்பா எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. நான் வந்து அதை திருப்பி திருப்பி சொல்றேன் அப்படின்னா ஒரு ஸ்ட்ரெஸ் பஸ்டர் ஆக்சுவலா ரொம்பவே நல்லா இருந்தது இந்த கேம் வந்து.
கண்டிப்பா.
This the first time. So பாராட்டுகள் once again.
Thank you so much. Hari Mana Tumi Govinda Mana Tumi Gopala Mana Hari Narayana. Hari Mana Tumi Govinda Mana Tumi Gopala Mana Hari Narayana. Govinda Gopala Hari Narayana. Govinda Gopala Hari Narayana. Hari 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 Hari. Ramamana Raja Ramamana Sita Ramamana Atma Ramamana Ramamana Raja Ramamana Sita Ramamana Atma Ramamana Shyamamana Gana Shyamamana மேக ஷியாம மணா ராதே ஷியாம மணா ஷியாம மணா கன ஷியாம மணா மேக ஷியாம மணா ராதே ஷியாம மணா ஹரி மணா துமி கோவிந்த மணா துமி கோபால மணா ஹரி நாராயணா கோவிந்த கோபால ஹரி நாராயணா ஹரி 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 ஹரி. நம்மாத்து பெரியவா சேனல்லேருந்து எங்களுக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு மிக்க நன்றி. இன்னும் உங்க சேனல் மேலும் மேலும் வளரணும், இன்னும் உங்களோட சேவை தொடரணும் அப்படின்னு நாங்க பெரியவாளை வேண்டிக்கிறோம். All the very best for your channel. நம்ம சேனலை எல்லாரும் கண்டிப்பா பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஜெய ஜெய சங்கர,
சங்கர ஹர.
ஹர ஹர சங்கர.
ஹர ஹர சங்கர.
Namba Aathu Periyava YouTube சேனலை எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.